தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணியில் இருந்து ஆம் ஆத்மி விலகுவதாக அக்கட்சியின் ராஜ்யசபா எம்.பி. சஞ்சய் சிங் அறிவித்துள்ளார். அவர் கூறும்போது, 2019 லோக்சபா தேர்தலுக்காக மட்டுமே இண்டி கூட்டணியில் சேர்ந்தோம் என்றார். இன்று நாங்கள் அந்த கூட்டணியில் இல்லை. எம்.பி. தேர்தலுடன் அது முடிந்துவிட்டது. பார்லிமென்ட்டில் ஆளும் கட்சியின் அனைத்து தவறுகளையும் ஆம் ஆத்மி கட்சி எதிர்த்து குரல் கொடுக்கிறது, சஞ்சய் சிங் எம்.பி. கூறினார்.
बाकी पार्लियामेंट का जहां तक सवाल है, हम तो हमेशा आम आदमी पार्टी मुखरता से सरकार की तमाम गलत नीतियों का विरोध करती रही है और हम लोग करेंगे। खासतौर से इस वक्त हमारे लिए मुद्दा है जिस तरह से दिल्ली में यूपी, बिहार, पूर्वांचल के लोगों को उजाड़ा जा रहा है, उनको बर्बाद कर दिया गया है, उनके घरों पे बुलडोजर चलाए गए हैं, उनके मकानों पे, दुकानों पे बुलडोजर चलाए गए हैं। तो ये एक बड़ा मुद्दा होगा जिसको हम लोग उठाएंगे दिल्ली के परिप्रेक्ष्य में। और उत्तर प्रदेश की बात अगर हम करें तो जिस तरह से सरकारी स्कूल बंद हो रहा है, वो मुद्दा भी पार्लियामेंट में मजबूती से उठाने का काम करेंगे।
பார்லிமென்ட்டில் ஆளும் கட்சியின் அனைத்து தவறுகளையும் ஆம் ஆத்மி கட்சி எதிர்த்து குரல் கொடுக்கிறது என சஞ்சய் சிங் எம்.பி. கூறினார். 2019 லோக்சபா தேர்தலின் போது பாஜகவுக்கு எதிரான கட்சிகள் காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணியை உருவாக்கின. அதில் ஆம் ஆத்மி கட்சியும் இருந்தது. குஜராத், டெல்லி, ஹரியானா, பஞ்சாப் மாநிலங்களில் காங்கிரஸ் கட்சியுடன் தொகுதி உடன்பாடு செய்து கொண்டு தேர்தலை சந்தித்த ஆம் ஆத்மி ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. அதன்பின் காங்கிரசுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டதால் ஹரியானா, டெல்லி சட்டசபை தேர்தல்களில் ஆம் ஆத்மி தனித்து போட்டியிட்டது. அதிலும் தோல்வியே கிடைத்தது.